வணக்கம். உங்களுக்கு முப்பது வயசுல ஒரு சில மாற்றங்கள் வந்து ஏற்படும். அப்ப நீங்க என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பத்தி இன்னும் விரிவா தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு காலகட்டத்திலயும் ஒவ்வொரு மாற்றங்கள் வந்து நம்ம உடலுக்குள்ள நிகழும். குழந்தை பருவத்துல வந்து கல்லீரலும் மூளை வளர்ச்சியும் வந்து அதிகரிக்கும். அதனாலதான் அந்த காலகட்டத்துல நம்ம நல்லா சாப்பிடணும் அப்படின்னு சொல்றாங்க. நல்லதை விதைச்ச நல்லதை விதைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது வந்து ஐந்துல வளையாததுதான் ஐம்பதில் வளையாது அப்படிங்கிறது அர்த்தம். செல்லு வந்து அதிவேகமா வளர்ச்சி அடைஞ்சு பதின வயதுல வந்து இருக்கும். அதுக்கு தேவையான புரத சத்து வந்து தரும்போது உடல் எலும்புகள் வந்து பலம் பெறும், உடல் வந்து நன்கு வடிவம் பெறும். அது போலதான் முப்பது வயசுல வந்து உங்களுடைய செல் வளர்ச்சி வந்து பொதுவா வந்து குறைய ஆரம்பிச்சிரும். கல்லீரலோட செயல்பாடு குறைஞ்சிரும். எலும்புகளை வந்து கால்சியம் சேர்க்கையும் குறைஞ்சிரும். அதனால அஜீரணம் முதற்கொண்டு இதய நோய்கள் வர பல உபாதைகளை வந்து ஏற்படுத்தும். அந்த காலகட்டத்துல நமது உணவு முறையில வந்து செல் வளர்ச்சி வந்து அதிகரிக்க செய்யணும். அப் அது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பத்தி இன்னும் விரிவா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நம்ம அதிகப்படியான காஃபி குடிக்க கூடாது. அதனால எலும்புகளை வந்து பலவீனமாக்கிடும். நம்ம அதிகப்படியான வந்து காஃபி குடிக்க கூடாது. ஏன்னா எலும்புகளை வந்து அது பலவீனமாக்கிடும். எனர்ஜியை கொடுத்தாலும் அது அதோட செல் வளர்ச்சியை வந்து இன்னும் வேகமா குறைய செஞ்சிரும். முப்பது வயசுல வந்து நம்ம அதிகமா வாழைப்பழம் சாப்பிடணும். அப்படி சாப்பிடும்போது நம்மளுக்கு இதய நோய்கள் வராம தடுத்துரும். குறிப்பா வந்து நார் சத்து வந்து கொடுக்கறதுனால செல் வந்து செல்கள் வந்து உற்பத்தியே வந்து அதிகமாயிடும். நம்ம முப்பது வயசுல வந்து அதிக கீரை உணவுகளை நம்ம சாப்பிட வேண்டும். அதுல இருக்க கால்சியம் மற்றும் ஃபோலிக் அமிலம் வந்து முப்பது வயசுல வந்து ரொம்ப முக்கியமா நம்மளுக்கு வந்து அதிகமா தேவைப்படுது. நம்ம அதிகமா மோர், யோகாட், பால் ஆகிய அதிகமா சாப்பிட தொடங்கணும். அது வந்து உடல்ல இருக்கிற கால்சியம் தரதை மட்டும் இல்லாம உடல் உஷ்ணத்துல இருக்கிற உண்டாகிற நோய்களையும் நம்மளுக்கு தடுக்கிறதுக்கு உதவி செய்யுது. முப்பது வயசுல வந்து உணவுகளை வந்து தவிர்த்தோம்னா அப்படின்னா உங்களோட வளர்ச்சிதை மாற்றம் குறையறது இல்லாம வாய்ப்புகளும் அதிகமா இருக்கு. இதனால பின்னளவுல வந்து அஜீரணம், அஜி அசிடிட்டி போன்ற பிரச்சனைகள் வந்து வரத்துக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு. நம்ம அதிகமா வந்து தேங்காய், அவகோட்டா, அதனால நல்லெண்ணெய் வந்து அதிகமா பயன்படுத்திட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளோட மூட்டு தேய்மானமும் மூட்டு வலியால ஏற்படுற பிரச்சனையா இருந்தும் வராம தடுக்கிறதுக்கு பெரு உதவியா இருக்கு. நிறைய தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.